கேப்டன் மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் கூட இருக்க மீச முருகேசன், டைமண்ட் பாபு பிஆர்ஓ வீட்டுக்கு வந்துட்டாங்க. கேப்டன் வீட்டுக்கு வர சொன்னார். என்ன எதுக்குங்க வர சொன்னார்? வாங்க, கூப்பிட்டா அவர் என்ன சொல்றாரோ கேட்டு வாங்க வாங்க. அந்த தம்பி நல்லா பண்ணுது, அற்புதமாக டான்ஸ் ஆடுறான், என்னைய மாதிரி பண்ணுறான், கொஞ்சம் ஓவராக பண்ண வேணான்னு மட்டும் சொல்லுங்கள், அது மட்டும்தான் அவனுடைய ரசிகன் நான் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவருடைய இறக்கம் தருவாயில் அவர் முன்னாடியே பெர்ஃபார்ம் பண்ணி என் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெஞ்சில் வச்சுட்டாரு. என் கண்ணில் தார தாரையாக கண்ணீர் கொட்டுது. விஜய் டிவியில் ஒரு ஷோ பண்ணிட்டு முக்கியமான ஆளை ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசணுன்றாரு அப்படின்னோடனே, யாருங்க பேசு அப்படின்னாரு. நான் தான் கமல்ஹாசன் பேசுகிறேன் சார். எனக்கு மெயின் நாக்கு உள்நாக்கு ஆயிடுச்சு. சார் சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஐயா சொன்னாங்க, நீங்கள் மேலே இவ்வளவு பற்றா இருக்கீங்கன்னு. நீங்கள் ஒரு ஏ கலைவன் தெரியுமா உங்களுக்கு? ஏ கலைவன்னா யாருன்னு தெரியுமா? அது தெரியாது சார். தான் குருவை பார்க்காமே குருவை மாதிரி பாவிச்சு அவரை பார்த்து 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 இம்ப்ரெஸ் ஆகி அவர் பண்ணுறதெல்லாம் வச்சு பண்ணுறதெல்லாம் அதான் ஏ கலைவன். நான் இங்கே இருக்கேன், இப்போ நம்ம கேட்டுக்கு வெளியே அவர் ஹாலில் அங்கே நிற்கிறார். நல்லா கேட்டுக்க. நான் நிகில்கிட்ட சொல்கிறேன், இழுப்பு கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ, தோளில் கை போட்டு ஒரு ஃபோட்டோ. அவர் அங்கே இருக்கார். ஆ எடுத்துக்கலாம், இந்த வர்றேன், எடுத்துக்கலாம், இந்த வரேன்னா. இவ்வளோ அஸ்கி வாய்ஸில் பேசுகிறது கூட பாடி லாங்குவேஜில் நோட் பண்ணுற தலைவன்னா அப்போ என்ன? ஏன்னா என் ஜாதகப்படி இருக்குது, 45 வயசில் நீ வந்து சைரன் வச்ச வண்டியிலலாம் போவேன்னு எங்கள் ஐயா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆ.
அவர் ஜாதகம் அப்போ பார்த்தது அப்படியே நடக்குது.
இன்னுமா 45 ஆகல?
45 தான் இப்போ.
அப்போ அந்த சைரன் வச்ச வண்டி
அதைத்தான் தேடுறேன், கிடைக்கல.
நான் 3 மாதம் இருக்கு. ஆனால் படங்கள் பண்ணுறதுக்கு நடுவில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஆரம்ப காலத்துலேருந்து அந்த கமல் சாரோட ஒரு ஈடுபாடு. முதல் முதல்ல பேச ஆரம்பிச்சது கமல் சார் வாய்ஸ், அப்புறம் கேப்டன் சாரோட வாய்ஸ். ஸோ அதை மிமிக்ரி பண்ணும்போது சில இடையூறுகள், இப்போ சில ஆக்டர்ஸ் மாதிரி பண்ணும்போது சில பேர் வந்து ஏன் என்ன மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது மாதிரி ஏதாவது சந்தித்த பிரச்சனைகள் மிமிக்ரி பண்ணும்போது?
இன்றைக்கி வந்து எல்லா நடிகரும் முன்னாடி எல்லாருமே பண்ணுறாங்க. ஒரு ரஜினி சார் முன்னாடி சிவகார்த்திகேயன் பண்ணுறான், கமல் சார் முன்னாடி நான் பண்ணியிருக்கேன். எல்லாருமே மிமிக்ரின்றது அசால்ட்டாக அவங்களும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்க. அப்போ அப்படி கிடையாது. நம்ம ஆரம்பித்த டயத்தில் கேப்டன் மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் கூட இருக்க மீச முருகேசன், டைமண்ட் பாபு பிஆர்ஓ வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் வீடு எவ்வளோ பக்கத்து பக்கத்தில் தான். கேப்டன் வீட்டுக்கு வர சொன்னார். என்ன எதுக்குங்க வர சொன்னார்? வாங்க, கூப்பிட்டா அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டு வாங்க வாங்க. அந்த தம்பி நல்லா பண்ணுது, அற்புதமாக டான்ஸ் ஆடுறான், என்னைய மாதிரி பண்ணுறான், கொஞ்சம் ஓவராக பண்ண வேணான்னு மட்டும் சொல்லுங்கள், அது மட்டும்தான் அவனுடைய ரசிகன் நான் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவருடைய இறக்கம் தருவாயில் அவர் முன்னாடியே பெர்ஃபார்ம் பண்ணி என் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெஞ்சில் வச்சுட்டாரு.
எனக்கு கண்ணில் தார தாரையாக கண்ணீர் கொட்டுது. பேசு பேசு பேசுன்னு. அண்ணி வந்து பேசு சங்கர், அவர் மாதிரி பேசுங்க அப்படின்னு அந்த வாய்ஸ்லாம் பேசி, அவர் போல்டாக பேசுகிற வாய்ஸு, ஹஸ்கியாக பேசுகிற வாய்ஸ் எல்லாம் பேசி காமிச்சோடனே அப்படி கன்னத்தை பிடிச்சி அப்படின்னாரு. அது வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காது.
ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அதில் கேப்டன்.
இப்போ கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணால் கொளுத்தி எடுத்துட்டான் கமலாவை. நான், ஆர்கே செல்வமணி சாரு, லியா தலியானு எல்லாருமே, அம்பியா மேடமு, ஃபைட் மாஸ்டரு எல்லாருமே போயிருந்தோம். பிரித்து எடுத்துட்டாங்க. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்ல விஷயம் அது.
கமல் சாரை பார்த்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கமல் சாருடைய வாய்ஸ் வந்து ஞானசம்பந்தன் ஐயாவும் கமல் சாரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆமாம்.
அவர் வந்து சட்டை போட்டுக்கிட்டே சும்மா பேசுவார் நார்மலாக. இந்த பார்த்தா பேண்ட்டில் பெல்ட்டு மாட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த மூணாவது ஓட்டையில் போக மாட்டேங்குது. ஆ போயிடுச்சு போயிடுச்சு, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். ரெடி ஆகிட்டேன். இந்த ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு மழை நல்லா விழுகுது. விஜய் டிவியில் ஒரு ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். முக்கியமான ஆளை ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசணுன்றாரு அப்படின்னோடனே, யாருங்க பேசு அப்படின்னாரு. நான் தான் கமல்ஹாசன் பேசுகிறேன் சார். எனக்கு மெயின் நாக்கு உள்நாக்கு ஆயிடுச்சு சார். சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஐயா சொன்னாங்க, நீங்கள் மேலே இவ்வளவு பற்றா இருக்கீங்கன்னு. நீங்கள் ஒரு ஏ கலைவன் தெரியுமா உங்களுக்கு? ஏ கலைவன்னா யாருன்னு தெரியுமா? தெரியாது சார். தான் குருவை பார்க்காமே குருவை மாதிரி பாவிச்சு அவரை பார்த்து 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 இம்ப்ரெஸ் ஆகி அவர் பண்ணுறதெல்லாம் வச்சு பண்ணுறதெல்லாம் அதான் ஏ கலைவன். நீங்கள் ஒரு சுயம்பு, யாரும் பின்புலம் இல்லாமல் வந்திருக்கீங்க ஐயா சொன்னார். ரொம்ப சந்தோஷம், கூடிய விரைவில் பார்ப்போம் அப்படின்னு வச்சிட்டார். வீட்டில் வந்து சொல்கிறேன் முன்னாடி, ஏ கமல் சார் பேசினார். சும்மா இருங்க, நேற்று இப்படி தான் தூக்கத்தில் எம்ஜிஆர் பேசினார், நீங்கள் சிவாஜி பேசினார், நீங்கள் ரெண்டு பேரும் வாக்கிங் போனதா சொன்னீங்க, இன்றைக்கி கமல் பேசுகிறாரா? உங்கள்கிட்டலாம் கமல் யாரா பேசுவாரா? அப்படி சும்மா படு அப்படி. சத்தியமாக கமல் பேசினார் அப்படின்னா நம்பலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமல் சாரை பார்க்க போகிறேன். நிகில் சார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வண்டியில் மொத்தம் 6 கியர் தான். மொத்தம் 7வது கியரை தேடிக்கிட்டுங்க. 7வது கியர் எங்கே எங்கேன்னு போய் வண்டியை போய் கரெக்டாக வரும். அப்படியே ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸ் வாசல் முன்னாடி கேட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டேன். பின்னாடி இருந்து ஒரு ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. உள்ளேருந்து வந்தவன் ஹிந்திக்காரன் வாட்ச்மேன். சார் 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 கூப்பிட்டார், சார் கூப்பிட்டார். உதய் ஜா அம்மா வண்டிடுறான் அப்படின்னா. ஏ சார் கூப்பிட்டுருக்காரு, என்ன வண்டியரா கண்டிடுறாங்க. ஏ உன் பின்னாடி நிற்கிற வண்டியை சார் வண்டி தான்டா அப்படின்னா.
பின்னாடி பார்த்தா சார் வண்டி யாரும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. செத்தான்டா சிவந்தியப்பன், இன்னைக்கு கழுத்தை சேர்த்து அடித்து வெளியே அனுப்ப போகிறாங்க நம்மளை அப்படின்னு. நான் வண்டி எடுக்க, அவர் ரிவர்ஸ் எடுக்க, ஓரமாக போட்டு ஐயோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு உட்காந்துருக்கேன். நிகில் வந்தார். சார் கூப்பிட்றாங்க.
சார் உங்களை உள்ளே கூப்பிடுறாரு.
சார் உங்களுக்கு உள்ளே கூப்பிடுறாரு. கரெக்டு போகிறேன்,
இல்லை சரி, வாசல் நின்றுருக்கீங்க, சார் உங்களை உள்ளே கூப்பிடுறாரு, உள்ளே வாங்க.
கரெக்டு.
வாய்ஸ் தான் அதில்.
ரெண்டு ஹெட்ஃபோனு, அவர் போடுற காஸ்டியூம்லாம் வேறு லெவலில் இருப்பாப்புல தலைவன். உள்ளே போகிறேன். நடையை திறந்தால் ஒரு கடவுளை பார்த்தா என்ன ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும். Blue colour T-shirt, blue colour jean, அந்த தென்னாலி கெட்டப்பு, செல்ல அப்படி பார்த்துட்டு இருந்தார். வாங்க உடனே போய் காலில் விழுந்து, ஒரு நிமிஷம் போயிட்டு வந்தோன்னே மிமிக்ரிலாம் பண்ணுறேன் சார் விஜய் டிவியில், விகடகவின்னு நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? அவர்கள் படத்தில் அதில் வந்து ஸ்டிக்கில் வச்சு எப்படி பண்ணேன்றது என்று சொல்லி காமிச்சார். அந்த ஸ்டிக்கை அப்படி வாயில் வச்சு அப்படியே பேசி பழகணும். 6 மாதம் ட்ரெயின் பண்ணி இதை பண்ணிங்கன்னா உலகத்தில் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது, உலகம் ஃபுல்லாக சுற்றுவீங்க.
வென்ட்ரலாக்கிசம்.
அதை ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டார், பெண்டல் ஆக்கசியம்னா என்னன்னு தெரியுமான்னு. பெண்டல் ஆக்கசியமா, அப்படி ஒரு சிம்மு நம்ம எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு இப்படி முழிச்சேன். நான் முழிக்கிறதுலேயே அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இந்த பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணுவாங்க தெரியுமா? ஆ தெரியும் சார், தெரியும் சார்னு. நம்ம வந்து இங்கிலீஷ் தெரியாத லூசு பையன்றதை அப்பயே கண்டுபிடிச்சிட்டார். அப்போ அதை சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு நானும் வெளியே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலை.
ஆ
ஆத்தாடி இவ்வளோ தூரம் போய் ஃபோட்டோ எடுக்கலையே, நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு திரும்ப பழையபடி கூப்பிட்டேன். ஸ்னேகா மேடம் உள்ளே வந்து ஒரு மீட்டிங்கில் உட்காந்துருக்காங்க. திரும்ப என்ன ரோபோ, என்ன ரோபோ எப்படி?
என்ன ரோபோ?
இல்லை இல்லை நிக்கில்
நீங்க இன்னும் ரோபோ எதுக்கு இப்போ மறுபடியும் உள்ள வந்தீங்க?
மகளுக்கு முழுவதும் உள்ள வந்தீங்க. இல்லை சார் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேனே. என்ன ரோபோ, சரி இருங்க அப்படின்னோடனே அவர், நான்
சார் உள்ளே போனால் பார்த்தா ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்காமல் எதுக்கு உள்ள வந்தீங்க நீங்க?
நீ எங்கேயாவது வாய்ஸ் பேசு அவருக்கு முன்னாடி, அவருக்கு சூப்பராக இருக்குது. நான் இங்கே இருக்கேன், இப்போ நம்ம கேட்டுக்கு வெளியே அவர் ஹாலில் அங்கே நிற்கிறார். நல்லா கேட்டுக்க. நான் நிகில்கிட்ட சொல்கிறேன், அண்ணே இழுப்பு கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ, தோளில் கை போட்டு ஒரு ஃபோட்டோன்னு. அவர் அங்கே இருக்கார். ஆ எடுத்துக்கலாம், இந்த வர்றேன்.
எடுத்துக்கலாம் இந்த வரேனா, இவ்வளோ அஸ்கி வாய்ஸில் பேசுகிறது கூட பாடி லாங்குவேஜில் நோட் பண்ணுற தலைவன்னா அப்போ என்ன? அப்புறம் வந்து திரும்ப எடுத்து எல்லாம் கட்டி பிடிச்சி அங்கே ஆரம்பித்த பயணம்.
பட் ஆனால் நீ வந்து ஒரு diehard fan of Kamal Haasan.
ஆமாம்,
ஆக்சுவலாக என்னன்னா எந்த ஒரு ஆக்டரும் வந்து அக்னாலேஜ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. எல்லா ஃபேன்ஸோடையும் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் அது உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக ரசித்தவங்களுக்குன்னு ஒரு பெரிய கொடுப்பனை உண்டு.
அது இந்த முத்தம் வந்து அந்த முத்தமே சொல்லிடும்.
அதான் கரெக்டு. ஸோ அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப பிளெஸ்டு தான்.
அதில்
அந்த கமல் சாரை பார்த்து வளர்ந்து அவருடைய கெட்டப் போட்டு வாய்ஸ் பேசி அவர் நேராக பார்க்கும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம். அதில் அவர் கட்டி பிடிச்சி அந்த முத்தம் கொடுத்த இடத்துல நான் கமல் சார் முத்தம் கொடுத்த இடத்துல நான் பார்த்தே இல்லை. சரி, ஆக்சுவலாக கமல் சார் ஃபோட்டோ எடுப்பார், நானும் எடுத்திருக்கேன். ஆனால் கமல் சார் ஃபோட்டோ எடுக்கும்போது நார்மலாக பக்கத்தில் பேச முடியாது, அதான் கரெக்டு.
ஏன்னா அவர் கண்ணை பார்த்தாலும் நம்மளால் பேச முடியாது.
அப்போது அந்த அந்த ஆனால் எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறப்போ வந்து சிரிச்சிட்டு இருக்கிறது பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
நான் அவரை ஆப்ரேட் பண்ணுவேன்.
ஆ
அப்பா இங்கே வாங்க, கையை கொடுங்கப்பா, எடுத்துட்டீங்களா, அப்பா கட்டி கண்ணத்தோட கண்ணை தொடங்கப்பா, ஈ சரிங்கப்பா, என்னைய பாருங்கப்பா, இப்படிலாம் ஒரு மேரேஜ் ரிசப்ஷன் மாதிரி அவர் யூஸ் பண்ணுவேன்.
ஆ
அதில் வந்து ரொம்ப அதனால தான்
ஆனால் என்னன்னா அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு டைஹார்ட் ஃபேனோட பிறந்த நாளைக்கு போஸ்ட் அடிக்கிறது அந்த மாதிரி சில விஷயம்லாம் பண்ணு.
அது இன்றைக்கி வரைக்கும் பாலாபிஷேகம் வந்து இப்போ எல்லா படத்தையும் ரீரிலீஸ் பண்ணுறது. கமலா தேட்டர் வந்து குணாக்கு பாலாபிஷேகம் பண்ணி,
சமீபத்தில் குணா சூப்பரான மேட்ரு. ஏன்னா குணா நீங்கள் சொல்லி தான் நான் வந்து படத்தை பார்த்தேன்.
ஆ
அப்போ தேட்டரில் வந்து நான் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதனால் நான் வந்து தளபதி பார்த்தேன், குணாவை தேட்டரில் பார்க்கல அப்போது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டிவியில் தான் பார்த்தேன். ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு புதுசாக இருந்தது. நான் கமலா தேட்டரில் வந்து இதெல்லாம் அந்த படம் பார்க்குறப்போ அந்த உண்டான காதல் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் உணர்ந்து உள்ள மனிதர் ஸ்டேஜில் நீ ஏறி அப்படியெல்லாம் ஒரு கலாட்டா பண்ணி அப்படி ரசிகருக்காக அந்த இதெல்லாம் ஆரத்தி எடுத்து இது பண்ணுறது இருக்குல்ல, அதை வந்து நான் ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணேன்.
ஆராத்தி எடுத்து
சரி, ஒரு டைஹார்ட் ஃபேன் ஆஃப் ஒரு கமல்.
ஒரு நடிகன் ஆனதுக்கப்புறம்
ஆமாம், அது இன்னும் சிறப்பான விஷயம். ஒரு ஃபேனாக இருந்து செய்கிறதுங்கிறது மொமெண்ட்டு.
அது வேறு எந்த நடிகரும் இப்போ பண்ணுறதில்ல. இப்போ எல்லாருக்குமே இப்போ ஜீவா இருக்கார், சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனு நிறைய பேர் இருக்காங்க. மணிகண்டன் வந்து die hard fan, Kamal sir, Siddharth die hard fan. இருந்தாலும் நம்ம வந்து பாலாபிஷேகம் பண்ணி அந்த பழைய experience fan movement, fan boy movement என்னன்றதை அங்கே நம்ம காமிச்சிருவோம். அதனால தான் விருமாண்டி ரீ ரிலீஸ் பண்ணோம். குணா, இப்போ வேட்டையாடு விளையாடு 3 நாள் திருவிழா, ஒரு நாளைக்கு தாரதப்பட்டு, ஒரு நாளைக்கு மேலே தான், ஒரு நாளைக்கு வந்து டிஜே அப்படி. அதுக்கப்புறம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு சிதம்பரத்தில் இருக்கார் அவர் மீட்டிங்கில். எனக்காக கிளம்பி வந்து இருந்து பொறுமையாக பேசி எல்லாத்துக்கும் சைன் பண்ணி கொடுத்துட்டு, அப்போ வந்து மூர்த்தி சொல்லுவார், வெடி போட்டுறாங்க, மாலைகளை போட்டுறாங்க, அவருக்கு ரொம்ப கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதனால் அதை போட்டுறாங்க. சரிங்க சார் அப்படின்ட்டேன். தலையை வந்து போடுற வெடியன்னு வெடியை போட்டு ஃபுல்லாக அந்த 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 என்ன சொல்லுவாங்க, அந்த ஃபயர் வருமே, பைரோ போட்டு மேலே ஏறினோடனே நான் தான் சொன்னேன் என்ன செய்யாதீங்கன்னு.
பைரவ் ஆ.
எங்கள் அப்பனுக்கு நான் செய்வேன், அவர் சொல்லட்டும் நான் செய்யலை. பா உங்களுக்கு ஒரு மாலை போடணும். எனக்கு எதுக்கு மாலை? நான் போடணும்னு ஆசைப்பட்டேன், என்ன செய்வீங்க? போடணும்னா அப்போ போட்டு அழகு பாருங்க அப்படின்னாரு. 8 அடிக்கு மாலையை போட்டு மிரட்டி விட்டு பேரனை கொண்டு போய் கொடுத்து, பேரனுக்கு அவர் தான் பேர் வச்சார், நட்சத்திரன். திரும்ப இப்போ அடுத்து கமல் சாருக்கு வந்து நான், ஜெயச்சந்திரன், லோகேஷ் 5 பேர் இருக்கோம், நவீன், கமல்ஹாசன் கலைக்கூடம்னு சொல்லி. ஸோ கமல் சாருக்கு ஒரு பெரிய விழா எடுக்கிறதா இருக்கும். 24 மணி நேரம் நான் ஸ்டாப்பு. நவம்பர் 5 காலையில் 7 மணிலேருந்து நவம்பர் 6 காலையில் 7 மணி வரையும் காமராஜர் நகரத்தில். ஸோ அதுக்காக நாளை கழிச்சு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. மகேந்திரன் சார்கிட்ட கேட்டிருக்கு. 14ஆம் தேதி வந்தோடனே கூப்பிட்றேன், மீட்டிங் உட்காருங்க, பேசுங்க, அப்புறம் ரெடி பண்ணிக்கோங்க ஷோவை அப்படின்னு.
இல்லை, உண்மையிலே ரொம்ப சிறப்பான விஷயம் தான். ஆக்சுவலாக என்னன்னா, கமல் சார் வந்து நான் பார்த்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார். பேசும்போதும் சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ரொம்ப நிறைய தாட் ப்ராசஸ் ஓடிட்டே இருக்கும்.
நான் எப்படி பார்த்த கமல் சார்னா, நான் வந்து கடவுளாக தான் பார்ப்பேன். ஆண்டவர்னா அது ஒரே ஆள் கமல்ஹாசன் தான். தக் லைஃப் முடியுது, ஆடியோ லான்ச்சு. கூட்டம்னா கூட்டம், கட்டி கூட்டம், அடங்கலை பவுன்சர்ஸு. நான் தூரத்தில் நிற்கிறேன். பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தா ஸ்ருதிஹாசனோட. என்னை பார்த்தோன்னே இங்கே வாங்க அப்படின்னாரு. கூட்டத்தை விலகிட்டுப்பேன். காஸ்டியூம் நல்லா இருந்ததா, நல்லா பேசினாண்ணா. பா என்னப்பா ஃபோட்டோவில் காமிக்கும்போது உங்கள் ஃப்ரேம் வரும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறீங்க, சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர்னு எல்இடியில் ரசிச்சேன்ப்பா. எந்திரிச்சு விசிலடித்த ஒரே ஆள் நான் தான்ப்பா. நல்லா பேசினேன்னா இப்போ நீ உங்களுக்கு வந்தாலே வச்சுக்கிட்டே இருப்பேன். அவர் பேசினேன்னா என்னன்னு சொல்கிறது? அப்படியா? இல்லை நான் உங்கள்கிட்ட கேட்கணும், அதுக்காக தான் கேட்டேன்னு என்னை கூப்பிட்டு கேட்டு, பா பழையபடி கட்டிப்பிடி வைத்தியம்ப்பா அப்படின்னு ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் போட்டு அப்போ எல்லார்ட்டையும் மைக் கொடுத்துட்டு வந்தாங்க. கமல் சாரை பற்றி ஒவ்வொரு விஷயம் சொல்லுங்கன்னு. மேலே விஜய் தான் ஆங்கர் பண்ணிக்கிட்டு இருந்தான். விசில் அடித்தேன். முதல்ல மைக்கை ஏன்டா கூட கொடுக்க சொல்கிறா லூசு பயலே அப்படின்னு எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒன்று சொன்னாங்க. Kamal is a legend, Kamal Dronacharya, Indian சினிமாவுடைய ப்ரைடு அப்படின்னா. என்கிட்ட மைக் வந்துச்சு. நாங்கள் ஆண்டவர் கமலஹாசனை நேசிப்பவர்கள் அல்ல, 24 மணி நேரம் சுவாசிப்பவர்கள்.
சுவாசிப்பவர்களா?
அடிச்சான் கிளாப்ஸு. தெருக்கு வெட்டி பார்த்தாரு. நான் தான்ப்பா, நான் தான் சொன்னேன். இல்லை
அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். சினிமாவில் ஒரு மொமெண்டம்.
கட் பண்ணால் அடுத்த நாள் விஜய் டிவியில் குழந்த மாதிரி மாறி இந்த குழந்தைங்களோட டான்ஸ் ஆடி ஸ்டேஜில் உட்காந்துட்டு கால் ஆட்டிக்கிட்டு பச்சை பிள்ளை மாதிரி நான் எப்படி எந்திரிப்பார்னு யோசித்தேன். நானே எந்திரிக்கிறேன்னா கையை ஊண்டி கரணை ஊண்டி அப்படி ஊண்டி தான் எந்திரிக்கிறோம். இந்த மனுஷன் எப்படா எந்திரிப்பார்? கையை ஊண்டி எந்திரிப்பாரா? யாரா கை கொடுத்து எந்திரிப்பாரா? இவர் இமேஜை எப்படி இது பண்ண போகிறாருன்னு யோசித்தேன். அந்த குழந்தை போனவுடனே ஒரு ரொட்டேட் அடித்தார் பாரு ஸ்டேஜில், அடித்து அப்படி நின்னார். மிரண்டேன், என்ன எனர்ஜி! இப்போ இத்தனை பேர் பார்க்குறான்றப்ப நம்ம எப்படி எந்திரிக்கணும், எப்படி உட்காரணும். குழந்தைன்னா குழந்தையா மாறி ஏன் ஜோடி மஞ்சள் குருவிக்கு ஆடினவங்க நான் பூசணிக்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், கலவரம் பண்ணி விட்டலாம்னு. அந்த ப்ரொடக்ஷனில் லூசு பழகு லேட் பண்ணி விட்டாங்க பூசணிக்காவை. இல்லைன்னா அங்கேயே உடச்சி தலைவனுக்கு சுற்றி பெரிய அட்ராசிட்டி பண்ணிடுவேன். நம்ம பண்ணுற எல்லா அட்ராசிட்டியும் அவருக்கு ஃபோட்டோ போயிடும், வீடியோ போயிடும். தேட்டரில் வெடியை வெடிக்கிறது, கொளுத்துறது, கேஸ் இந்தியனுக்கெல்லாம் உள்ள கேஸு 2 தேட்டரும் ஷோ எடுத்துட்டேன். கேஸை ஃபுல்லாக அடித்து ஆரத்தி எடுத்து ஒவ்வொரு பாட்டும் 5 தடவை தான். கத்தார்லாம் 5 தடவை போட்டேன். கத்தாரில் கதரை வட்டம் ஆண்டவரேன்னு போட்டேன். உள்ளே போனவுடனே முதுகில் பொள்ளுச்சுன்னு வச்சார் ஒரு அடி. என்னப்பா என்ன கத்தார்ல எல்லாம் போய் அப்படி தான் பண்ணுவேன், அடுத்து தேட்டரை கொளுத்துவேன், கேஸ் பார்ப்பேன், உள்ளே போனால் என்ன வெளியிடுங்க. இப்போ வர்ற நடிகருக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ணுறது? நாங்கள் எங்களையெல்லாம் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க. என்னை உலக நாயகன் கூப்பிடக்கூடாது, கூப்பிடல. வெள்ளி விழா நாயகனு, வெள்ளி விழா நாயகனில் விண்வெளி நாயகனு, நாங்கள் அப்படி கூப்பிட்டு போகிறோம். அடுத்து ஸ்பேஸுக்கு கொண்டு போகிறோம் உங்களை. எதை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்ப்பா, என்கிட்டலாம் அதை ரூல்ஸே பேசாதீங்கன்ற. அப்படி அதாவது அது அந்த அன்பு தான். கமல் சாரை பார்த்து இப்படி இருந்தவன் இன்றைக்கி எனக்கு அவ்வளோ பெரிய உரிமை கொடுத்துருக்காருன்னா, நானும் ஒய்ஃபும் பாப்பா தூக்கிட்டு போனோம். பேரனை ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருந்தேன், உடம்பை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு இப்போ ஒய்ஃபிட்ட கூப்பிட்டு சொன்னார், நீ தாம்மா பார்த்துக்கணும். எங்கப்பா நான் சொன்னால் கேட்குறதில்ல நீங்கள். அப்பா அதெல்லாம் நான் குறைச்சிடுவேன், இப்போ பாடி பில்டர் உங்களுக்கு தெரியல, எனக்கும் தெரியும், இருந்தாலும் உடனே குறைச்சிடாதீங்க, ஒரு 6 மாதம் பொறுமையாக குறைக்கணும். நான்லாம் 3 மாதத்தில் குறைச்சிடுவேன்ப்பா, அசால்ட் பண்ணி போயிருவேன். நான் 3 வாரத்தில் குறைச்சி காமிக்கட்டுமா? நீங்கள் 3 நாளில் கூட குறைப்பீங்கப்பா, சொன்னால் கேளு. சரிங்கப்பா சரிங்கப்பா. அப்படி ஒரு இடம் நம்ம மேலே ஒரு மனசில் வச்சுருக்காரு.
ஸோ இப்போ கமல் சார் வந்து படங்கள் பண்ணுறாரு. இப்போ வந்து அரசியல், மக்கள் நீதி மய்யம் வந்து அரசியலில் இருக்கார். இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். ஸோ என்னைக்காவது வந்து கமல் சாரோட ஃபேன், ஒரு டைஹார்ட் ஃபேன் அப்படிங்கிறதுனால அவருடைய அரசியல் பயணத்துலையும் தொடரணும் அப்படிங்கிறது ரோபோவுடைய எண்ணமாக இருக்குமா? ரோபோ பிற்காலத்தில் அரசியல்.
என்னைய கூப்பிட்டார். ஃபஸ்ட்டு கூப்பிட்டது என்னைய தான். ஞான சம்பந்தனையும் அவர் வந்து தலைமை பேச்சாளர், நீ வந்து தலைமை பேச்சாளர் அப்படின்னு கூப்பிட்டார். நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், அப்பா எனக்கு இருக்க கமிட்மெண்ட் வேறு, நான் இப்போ தான் ஓடுறேன், அது என்னைக்கு இருந்தாலும் உங்கள் பக்கம் தான் வருவேன், அது தப்பு இல்லை. முதல்ல நான் ஓடி என் குடும்பத்தை சேவ் பண்ணி வீட்டு வாடகை, வீட்டு லோனு எல்லாத்தையும் முடித்து பேரங்கரெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்ப்பா. அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட கேட்கவே இல்லை.
ஓகே. ஸோ அது வந்து ஆல்ரெடி ஒரு
ஏன்னா என் வீட்டு ஃபங்க்ஷன்னா எல்லா கட்சிக்காரங்களும் வரணும். உதயநிதி அண்ணனும் சரி, ஸ்டாலின் ஐயாவும் சரி.
அப்போ இது வந்து ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ரோபோ விரைவில் அரசியலுக்கு வருவார்.
ஆமாம், கூடிய சீக்கிரம். ஏன்னா என் ஜாதகப்படி இருக்குது, 45 வயசில் நீ வந்து சைரன் வச்ச வண்டியில தான் போவேன்னு எங்கள் ஐயா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆ,
அவர் ஜாதகம் அப்போ பார்த்தது அப்படியே நடக்குது.
இன்னுமா 45 ஆகல?
45 தான் போ.
அப்போ அந்த சைரன் வச்ச வண்டி
அதைத்தான் தேடுறேன், கிடைக்கல.
இன்னும் 3 மாதம் இருக்கு.
அதனால் எனக்கு அரசியல் மேலாம் பெரிய மோகம்லாம் கிடையாது. உதயநிதி அண்ணன் வந்து இப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பார். தொல் திருமாவளவன் ஐயா இருக்கட்டும், சீமானன் ஐயா இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், அன்புமணிதாஸ் ஐயாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வந்தாங்க. அப்படி ஒரு நடுநிலையாக நம்ம போவோம், அவ்வளோதான். நம்மளை மக்களை சிரிக்க வைக்கிறது தான் நம்மளுடைய வேலையே. நமக்கு வந்து அரசியல்ன்றது வேணாம், அதில் உட்காந்து பயணிக்கணுன்றது ஆசையும் இல்லை. அதுக்கப்புறம் இறைவனாக ஒன்று கொடுத்தான்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ரோட்டு வண்டி எங்கே போகுதோ அங்கே போக வேண்டியதான்.
சிறப்பு, ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு அடுத்த ப்ராசஸ்னு ஒன்று இருக்கணும்ல. ஒரு நடிகனாக இருந்து ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து உங்களை ஒரு அம்பின்னு ஒரு படம் வந்தது. அது அந்த படம் எப்படி உருவாச்சு?
நான் அப்போ சிக்காக இருந்தேன் ஜாயிண்டிஸில்.
ஆ
அந்த படத்துக்கு ஜீவாவை நிறைய பேர்லாம் ட்ரை பண்ணாங்க. கடைசியில் அந்த டைரக்டர் நீ தான் பண்ணணும் போ அப்படின்ட்டாரு. ஐயா எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப நேரம் வெயிலில் நிற்க முடியாது, கிருன்னு கீழே விழுந்துருவேன், டயத்துக்கு மாத்திரை எடுக்கணும், டயத்துக்கு தூங்கணும், எனக்கு என்ன மாதிரி ஃபுட்டு வேணும்னா அதை சமைக்கணும் செப்பரேட்டாக, இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு.
ம்
அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஒய்ஃபு கூடயே வந்துட்டா ஷூட்டிங்க்கு. அந்த ஊர் மக்களும் சங்கராபுரம் ஊர் மக்களும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்சது தான் அம்பி. அதுக்கப்புறம் இந்த கெட்டப்பில் வந்து ஒரு ஆன்டி வில்லனாக பண்ணுறேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு எமோஷன் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த படம் தான் ரோபோ சங்கரை இதுவரை இண்டஸ்ட்ரியில் பார்க்காத ஒரு ரோபோ சங்கரை பார்க்க போகிறாங்க.
ஸோ காமெடிக்கு அடுத்ததாக ஒரு எமோஷ்னலான ஒரு கேரக்டர்.
ஈகோ ராமன் எமோஷன், ஈகோ ராமன் படம் பேர்.
ஓகே. ஆ
ஒரு ஈகோ பிடிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கும் வாத்தியாருக்கும் உள்ள கதை.
ஆ ஓகே.
ஸோ அதில் எப்போ நான் உடஞ்சி நான் மனுஷனாக மாறுறேன்,
ம் நீங்கள் அந்த வாத்தியார் கேரக்டரு, லீட் கேரக்டரு யார்?
அந்த லீடு கேரக்டர் நான் தான் பண்ணுறேன். படம் முடிஞ்சு நம்ம பிக் பாஸில் வந்து சசியா யாரோ போய் பார்க்க அப்படியே நானி மாதிரி இருப்பாள்.
அது இன்னொரு கேரக்டர் யார் பண்ணிருக்கீங்க? ம் ம்
டிட்டோ நானி தான். அவர் தான் லீடு பண்ணியிருக்காரு.
லீட் பண்ணியிருக்காப்புல. Okay fine.
அது போக அடுத்த ரெண்டு இவர் வந்து வாத்தியார், இப்போ ஸ்கூல் வாத்தியார், சயின்ஸ் வாத்தியார்.
இது யார் டைரக்ஷனில் வருது இது?
அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் நான் படமாக பண்ணியிருக்கேன்.
ஓ ஓகே.
சயின்ஸ் வாத்தியார்.
ஓகே. ஆ.
ஸோ இப்போதும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. படம் டப்பிங்லாம் முடிஞ்சு கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் வந்து இருக்கிற மொத்த விருதையும் வாங்கிடுவேன். ஏன்னா ROBO SHANKAR இனிமே பார்க்குற இயக்குநர்கள் இப்படி ஒரு ROBO SHANKAR நம்ம ஏன் இதுவரை யூஸ் பண்ணல? ஏன்னா கண்ணில் கிளிசரின் இல்லாமல் நான் அழுகிற ஷாட்டு ஒரு 10 ஷாட் இருக்குது. சிங்கிள் ஷாட்டு. எல்லா டெக்னீஷியன் எல்லாமே கேரளா டெக்னீஷியன் தான். அவங்களே வந்து கையை பிடிச்சி கட்டி பிடிச்சி, சேட்டா எந்த வள்ளி ஆக்டிங் சேட்டா, நாங்கள் மம்முட்டியோட பண்ணிட்டோம், மோகன்லால் எட்டோட பண்ணிட்டோம், நீங்கள் காமெடின்றது எங்களுக்கு தெரியும், பட் இந்த கேரக்டர் எப்படி தாங்குவீங்கன்னு எனக்கு தெரியலன்னு யோசித்தோம். அது பிச்சுட்டிங்க அப்படின்ட்டேன். படம் ஃபுல் த்ரோட் கடுகளவு காமெடி கிடையாது. இந்த கேரக்டரும் காமெடி கிடையாது. இது போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் பண்ணியிருக்கேன். வெற்றி ஹீரோ டிரைவர் படம் அந்த படம். அது போக 2 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், புது பசங்க. அது ஃபீச்சர் ஃபிலிம் வரப்போகுது. அடுத்து கௌதம் வாசுதேவன் மேனனோட ஜாயின் பண்ணி ஒரு படம் அடுத்த வாரத்துலேருந்து ஷூட்டிங்.
என்ன சொல்கிறீங்க ரோபோ?
செம்மையாக இருக்குது கதையை கேட்டே ரொம்ப செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் பண்ணலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என் தலைவன் டிஆரோட ட்ராவல் பண்ணுறேன்.